வணக்கம், நான் உங்க friend Jaya Srinivasan. Welcome to veggies recipe. இன்னைக்கு நம்ம veggies recipe கிச்சன்ல ஒரு ஈஸியான சைட் டிஷ் ரெசிபி பார்க்க போறோம். எல்லா டிஃபனுக்கும் வந்து இது பர்ஃபெக்டா மேட்ச் ஆகும். குவிக்கா பண்ணக்கூடிய டேஸ்டியான தக்காளி குருமா. மசாலா அதிகமா இல்லாம லைட்டா நல்ல டேஸ்டா இருக்கும். இந்த தக்காளி குருமா வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, பொங்கல் எல்லாத்தோடையும் சூப்பரா மேட்ச் ஆகும். ஃபர்ஸ்ட் டைம் சேனலை பாக்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் குவிக்கா வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். வாங்க ஈஸியா அந்த தக்காளி குருமா எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். 4 முந்திரி பருப்பு, 1 டீஸ்பூன் கசகசா. இதை ஒரு தடவை வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். கசகசா ரொம்ப பொடியா இருக்கும் இல்லையா, அதனால வாஷ் பண்ணிட்டு இந்த டீ ஃபில்டர் இருக்கும் இல்லையா, அதை யூஸ் பண்ணி நம்ம ஃபில்டர் பண்ணா ஈஸியா இருக்கும். இதை ஊற வைக்கிறதுக்கு நம்ம கொஞ்சமா வெந்நீர் விட்டுக்கலாம். ஒரு 10-15 நிமிஷத்துலயே இது ஊறிடும். 15 சின்ன வெங்காயம் தோல் உரிச்சு எடுத்து வச்சிருக்கேன். ஒரு 3 மீடியம் சைஸ் தக்காளி ரஃபா சாப் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். ஸ்டவ்ல ஒரு கடாய் வச்சுட்டு 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். 2 ஏலக்காய், 2 கிராம்பு, ஒரு சின்ன பீஸ் பட்டை இதை சேர்த்துருவோம். நம்ம உரிச்சு வச்சிருக்கிற சின்ன வெங்காயம், வெங்காயத்தை கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் வதக்கிக்கணும். 1 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு வந்து நம்ம பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்தோம் இல்லையா, அப்பயே சேர்த்துருங்க. நான் அப்ப மிஸ் பண்ணிட்டேன், அதனால இப்ப சேர்த்திருக்கேன். 2 பச்சை மிளகாய் சேர்த்துப்போம். நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற தக்காளி, தக்காளி பச்சை வாசனை போய் சாஃப்டாகிற வரைக்கும் நம்ம வதக்கிக்கணும். தக்காளி வதங்கிறதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். ஒரு மூடியை போட்டு மூடிடலாம். தக்காளி வந்து சீக்கிரம் சாஃப்டா வெந்துடும். நடுவில் இந்த மூடியை திறந்து தக்காளி ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதோட 1 இன்ச்சு இஞ்சி தோல் சீவிட்டு ரஃபாக கட் பண்ணியிருக்கேன், இதுவும் சேர்த்துருவோம். தக்காளி பச்சை வாசனை போய் கொஞ்சம் சாஃப்டா வதங்கணும். திரும்பவும் மூடியை போட்டு மூடிடலாம். மூடியை திறந்து பார்த்துடலாம். தக்காளி பச்சை வாசனை போய் நல்லா சாஃப்டா வெந்திருக்கு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். இது நல்லா சூடாகட்டும், நம்ம அதுக்கப்புறம் பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜார்ல 4 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல், நம்ம ஊற வச்சிருக்கிற முந்திரி, கசகசா, நம்ம வதக்கி வச்சிருக்கிற தக்காளி, வெங்காயம் எல்லாமே நல்லா சூடாறியாச்சு. இதையும் மிக்சி ஜார்ல சேர்த்துக்கலாம். இந்த குருமாவுக்கு தேவையான அளவு உப்பு. நம்ம தக்காளி வதக்கும் போது உப்பு சேர்த்துருக்கோம், இப்போ பார்த்து நம்ம போட்டுக்கணும். 1/2 டீஸ்பூன் மிளகாய் பொடி போட்டுக்கலாம். நம்ம தக்காளி எல்லாம் வதக்கும் போது 2 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம், அதனால பார்த்து உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்க சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி. இப்போ நம்ம இதை கொர கொரப்பா அரைச்சி எடுத்துக்கணும். ஸ்டவ்ல அதே கடாய் வச்சிருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு சின்ன பீஸ் பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதும் கொஞ்சம் கருவேப்பிலை, தக்காளி, வெங்காயம் இதெல்லாமே வந்து மாதிரி கொர கொரப்பா அரைச்சிருக்கேன். இந்த பேஸ்ட்டை சேர்த்துடலாம்.
இந்த குருமாவோட கன்சிஸ்டன்சி நமக்கு எப்படி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து 200 ml தண்ணி சேர்த்திருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். நீங்க கன்சிஸ்டன்சி பார்த்துக்கோங்க. இன்னும் தண்ணி வேணாலும் சேர்த்துக்கலாம். இது ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். இதுல எதுலையுமே வந்து பச்சை வாசனை கிடையாது. எல்லாமே கொதிச்சு அந்த ஃபிளேவர்ஸ் டேஸ்ட் எல்லாம் பேலன்ஸ் ஆனா போதும். டேஸ்ட் பண்ணி பாருங்க. உப்பு காரம் கம்மியா இருந்தா நம்ம இப்ப கூட சேர்த்துக்கலாம். குருமா ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிச்சாச்சு. கன்சிஸ்டன்சி பாருங்க, இந்த மாதிரி இருக்கு. இன்னும் தண்ணியா வேணா கூட நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நல்ல கமகமான வாசனையா இருக்கு. பொடியா கட் பண்ண கொத்தமல்லியை தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த தக்காளி குருமா நல்லா கம கமன்னு வாசனையா குவிக்கா ரெடி ஆயாச்சு. இன்னைக்கு நம்ம வீட்டு டின்னர் வந்து இட்லி. இட்லிக்கு தொட்டுக்கிறத நான் தக்காளி குருமா பண்ணியிருக்கேன். இது வந்து எல்லா டிஃபனுக்குமே நல்லா இருக்கும். இந்த தக்காளி குருமாவை நம்ம இட்லியோட டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். நல்லா இட்லி சாஃப்டா இருக்கு. நல்ல குருமாவும் கம கமன்னு சூடா நல்லா இருக்கு. ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு. இந்த தக்காளியோட லேசான ஒரு புளிப்போட மைல்டான மசாலா நம்ம ரொம்ப அதிகமா சேர்க்கல. கொஞ்சம் தாராளமா தேங்காயை சேர்த்து நம்ம அரைச்சதுனால இந்த டெக்ஸ்டர் வந்து ரொம்பவே அருமையா இருக்கு. சூடான இட்லியில இந்த சுட சுட இந்த குருமாவை விட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா தேவாமிர்தமா இருக்கும். எல்லா டிஃபனுக்குமே நல்லா இருக்கும். நம்ம தோசை வந்து கொஞ்சம் அப்படியே திக்கா பண்ணுவோம் இல்லையா, மெத்து மெத்துன்னு, அந்த தோசைக்குமே இது வந்து ரொம்பவே அருமையா இருக்கும். ஈஸியாவும் குவிக்காவும் பண்ணக்கூடிய ஒரு டேஸ்டியான தக்காளி குருமா. இந்த தக்காளி குருமாவை இதே மாதிரி இதே மெத்தட்ல நீங்க கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. நீங்க எந்த டிஃபன் பண்ணாலும் இந்த குருமா வந்து பர்ஃபெக்டா மேட்ச் ஆகும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. புது ரெசிபியோட நாளைக்கு நான் உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.